ஏ பாப்பு, என்ன அங்கே இருந்துட்டு அடுத்து இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காவோ?
ஏட்டி, இங்க நம்மளை ஒவ்வொருத்தரா வந்து வாழ்த்திட்டு வாழ்த்திட்டு நமக்கு மொய் கொடுத்துட்டும் பரிசு கொடுத்துட்டும் போவாவோ.
ஐயா, அப்போ இன்னைக்கு பூரா இப்படி தான் உட்காந்துருக்கணுமா?
உட்காரக்கூடாது டி. இன்னைக்கு ஒவ்வொருத்தரா வந்து வந்து நமக்கு மொய் கொடுப்பாவோ, ஆசீர்வாதம் பண்ணுவாவோளா. நம்ம எந்திரிச்சு தான் நிற்கணும் பத்துக்கோ. அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிட்ட அப்புறமா சாயந்தரம் தான் நம்ம சாப்பிடணும்.
ஆ, சாயந்தரம் சாப்பிடணுமா? நல்ல கதையாக இருக்க. மொத பந்தியில் பொண்ணு மாப்பிள்ளைய சாப்பிட வைக்க சொல்லுங்க, அப்புறமா மற்றவைகள் சாப்பிடட்டும்.
ஏட்டி, நீ கல்யாணத்தெல்லாம் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையோ? இன்னும் உளறிட்டு இருக்க. இதான் சம்பிரதாயம்.
பாப்பு, நான் எல்லா கல்யாணத்துக்கும் போவேன் பார்த்துக்கிடுங்க. ஆனால் நேராக பந்தியில் போய் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். எங்கள் அம்மா தான் மொய் கொடுக்கணும் அது கொடுக்கணும்னு போவாவோ. எனக்கு ஒன்றும் தெரியாது பார்த்துக்கிடுங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா தெரியுது. சார், என்ன சங்கடம். இந்த மாலையை பாருங்க, உங்களுக்கு ஒரு மாலை எனக்கு அள்ளி போட்டுட்டாவோ. ஒரே எரிச்சலாக இருக்கி.
ரொம்ப சுத்தம்.
ஏ நெட்டவள்ளி, எல்லாரும் மொய் கொடுப்பாவோ? என்ன பேப்பர் இதுன்னு தூக்கி தூர போட்டுறாத. அதில் திங்க ஒன்றும் இல்லைன்ட்டு தூர போட்டுறாத. அதை எடுத்து பத்திரமா வச்சிருக்கணும். இப்போ பங்கஜம் உன் பக்கத்துல வந்து உட்காருவா, அவ கையில கொடுத்துரு, சரியா?
என்னம்மா நீ ஒன்று நான் சொல்லி பாடா படுத்திக்கிட்டு இருக்க? சரி போ.
ஏம்மா பங்கஜம், இந்த கேன் பேக்கை வச்சுக்கம்மா. அந்த நெட்டவள்ளிக்கு வர மொய்யெல்லாம் இதில் வாங்கி வாங்கி வை. அந்த பிள்ளைக்கு கூரே கிடையாது. எல்லாத்தையும் எங்கேயாவது பறக்க விட்டுருமா. நீ கொஞ்சம் பொறுப்பா பார்த்துக்கம்மா. சரிக்கா சரிக்கா, நான் இருக்கிற வரைக்கும் நான் வாங்கி வைக்கிறேன். நீங்க பயப்படாதீங்க. நீங்க அங்க போய் உட்காருங்க, நான் அதை வாங்கி வச்சுக்கிறேன்.
மது, சித்தப்பா என்ன இன்னும் வரல? தாலி கட்டும் போதே வருவார் நான் ரொம்ப எதிர்பார்த்தனே.
அண்ணா ரொம்ப சாரி அண்ணா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணா. அப்பா வரமாட்டாரு. ஏற்கனவே ஒரு தடவை அண்ணி சமைச்சு அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போனதுனால கோவத்தில் இருக்காரு அண்ணா. எதுவும் நினச்சிக்காதீங்கண்ணா. நீங்கள் கல்யாணத்தில் ஹாப்பியாக இருங்க, எல்லாம் சரியாயிரும்.
என்ன மது இப்படி சொல்ற? நான் அவர் வருவாருன்னு ரொம்ப காத்துக்கிட்டு இருந்தேனே. சரி, நான் நேர்ல போய் ஆசீர்வாதம் வாங்கும்போது சமாதானப்படுத்திக்கிறேன்.
விடுங்க அண்ணா, இப்போ நீங்கள் நல்லா ஹாப்பியாக இருங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏட்டி, உங்க பஞ்சாயத்து தலைவர் உங்க பொண்டாட்டி வாரா ஒட்டி வா, எந்திரிச்சு நிப்போம்.
திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியோட அந்யோன்யமா இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப thanks Kamakshi அக்கா. தலைவரே, நல்ல சாப்பாடு போட்டிருக்காவோ, நல்லா இருந்து சாப்பிட்டு போங்கண்ணே.
ஆ சரிம்மா சரிம்மா.
எக்கா, திரிசா எங்க? அவளை காணும். க தாலி கட்டும்போது நின்னாலும் அதுக்கப்புறம் எங்கே போனா?
ஏம்மா, அவ தனியா தான் மேடைக்கு வந்து உனக்கு ஏதோ Gift கொடுப்பாளாம், என்னன்னு பாப்போமே.
ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா. தலைவரே நல்லா சாப்பிட்டு போங்க. எக்கோ, நீங்கள் நல்லா சாப்பிட்டு போங்கண்ணே.
சரிம்மா சரிம்மா.
ஏட்டி, உங்க தலைவரை ரொம்ப திட்டுவிய பத்தியா? மொத ஆளா வந்து பரிசு கொடுத்துட்டு போறாரு. நல்ல ஆட்கள்.
ஆமாம் பாப்பு. எக்கா எக்கா, இந்த கிஃப்டை வாங்கி வைங்கக்கா.
நெட்டம்மா, நம்ம இனிமே உட்கார வேண்டாம், நின்றுட்டே இருப்போம். ஒவ்வொருத்தரா வந்து மொய் கொடுப்பாவோ, உட்காந்து உட்காந்து எந்திரிக்க முடியாது, இப்படியே நிப்போம்.
என்ன பாப்பு, கால்லாம் வலிக்கும். சரி நிற்கேன். ஏ பாப்பு, இந்த ஒரு அடி திரிசா வாரா பற்றியெல்லாம் கிஃப்ட் எடுத்துட்டு பின்னாடி ஏதோ ஒரு நூடுல்ஸ் மண்டை கூட்டு வாரா.
ஹாப்பி மேரிட் லைஃப் நெட்ட குரங்கு.
Thank you thank you thank you குட்டை குரங்கு. ஏட்டி திரிசா, அது யாரு பின்னாடி நூடுல்ஸ் மண்டை புதுசாக இருக்கி?
ஆ, அது எங்க பெரியம்மா பொண்ணு ஊர்ல இருந்து வந்திருக்கா. சரி, நாங்க போறோம்.
ஏட்டி அப்பதான் காலையில நல்லா சேலை கட்டிட்டு சூப்பராக இருந்தா என்னட்டி அதுக்குள்ள துணியை மாத்திட்ட?
எனக்கு எப்பவுமே மாடர்னா தான் இருக்க பிடிக்கும். ஏதோ எல்லாரும் சொன்னாங்களேன்னு கேட்டேன். ஓகே நெட்ட குரங்கு, ஆல் the best. நல்லா இரு, நாங்க வாரோம், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏட்டி உன்னைய கண்டாலே அவளுக்கு பிடிக்காது, என்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு போறா?
ஆமா பாப்பு, இவகிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். உள்ளுக்கு எதுவும் பாம்பு கீம்பு வச்சுட்டாளா என்னன்னு தெரியலையே.
பாம்பெல்லாம் வைக்க மாட்டாட்டி. அப்போ நம்ம இவன் என்ன வச்சிருக்கான்ட்டு நம்ம மொதல் கிஃப்டா இவக்குள்ள திறந்து பார்ப்போம்னா அப்புறமா.
வியாண்டாப்பா கடைசி கிஃப்டா திறந்து பார்ப்போம். உள்ள எதுவும் பள்ளி கிள்ளி செத்து போன எலிய வச்சிருக்காளோ என்னமோ தெரியாதுல்ல. ஏ பாப்பு, இந்த மொட்டை யாரு தெரியுதா? இந்த திரிசா பின்னாடி சுத்துனாம்ல அந்த பையன் வந்திருக்கான். இவனை கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லையே, எப்படி வந்தான்?
Happy married life sister.
ஏன் மொட்டையா, உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லை, நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், எப்படி வந்த? திரிசாவை பார்க்கறதுக்காக இங்கே நைஸா வந்தியோ?
என்ன சிஸ்டர் இப்படி சொல்றீங்க? என்ன இருந்தாலும் நீங்க எனக்கு அக்கா மாதிரி, உங்க கல்யாணத்துக்கு நான் வராம போவேனா? இப்படி பேசிட்டீங்களே.
சே, பாசத்துல என் தலையில ஒரு கிலோ ஐஸ் கட்டியை தூக்கி வச்சிட்டியே. சரி சரி, கவலைப்படாத கவலைப்படாத, திரிசா உனக்கு தான்.
Thank you thank you sister. ஏதோ அந்த நம்பிக்கையில தான் வாழுதேன்.
கவலைப்படாத மொட்டையா, கல்யாண வேலையெல்லாம் முடியட்டும், கொஞ்சம் ஃப்ரீயானதும் உன் கதை என்னன்னு பார்க்கேனே. சரி, நல்ல சாப்பாடு போடுதாவா, சுட சுட சாப்பிட்டு போனேன்.
ஓகே சிஸ்டர். திரிசா வந்தாளா? எங்க நிக்கா?
அடப்பாவி, உன் காரியத்தில் கரெக்டாக இருக்க போல. அவ இங்கே எங்கேயாவது பந்தியில் உட்காந்து தின்னுக்கிட்டு இருப்பா, போய் பாரு, நீயும் உட்காந்து தின்னு.
ஓகே சிஸ்டர், நான் வாரேன். பிரதர், உங்களுக்கும் ஆல் the best. நன்றி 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 தம்பி. ஏட்டி என்ன ரொம்ப இதா பேசுதா சிஸ்டருங்க அக்காங்க? ஆ எப்படியோ திரிசாவை கல்யாணம் பண்றதுக்கு இவன் உன்னைய வச்சு நல்ல வேலையை வாங்குவான் போல.
இல்லை பாபு, பாவம் அந்த மொட்டையை நல்லவன் தான். அந்த திரிசா ஓவரா சீனை போடுவா. சரி, இந்த கல்யாணம் முடிஞ்சு வேலையெல்லாம் முடியட்டும், அப்புறமா இவங்க கதைக்கு போவோம்.
<laughs> கல்யாணம் கல்யாணம், சாப்பாடு சாப்பாடு.
யாத்தாடி, இந்த கடிச்சு வைக்கிற ராணியக்கா வந்திருக்காவுல. என் பங்கஜக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. கல்யாணம் நாள் அதுவுமா கடிச்சு கடிச்சு வச்சுட்டோம்னா ரொம்ப கஷ்டமா போயிரும். ஏக்கா அக்கா கொஞ்சம் அனுப்பி விடுங்கக்கா.
<laughs> வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்க்கா, thanks ராணியக்கா. ராணியக்கா சீக்கிரம் போங்க, பந்தியில் நல்லா சாப்பாடு போடுதா, ஓ சாப்பிடுங்கண்ணே, நல்ல சுவையாக ருசியாக இருக்கும், வாங்கிட்டும் போங்க.
ஆ அப்ப நம்ம நல்லா வாங்கிட்டு போலாம், சாப்பிடலான்னு.
பயப்படாத டி, பாவம் அந்த அக்கா திடீர் திடீர்னு அப்படி கடிச்சு வைப்பாவோ. மற்ற நேரம்லாம் நல்லா தான் இருப்பாவோ. நானும் பார்த்தேன், அவங்க மாப்பிள்ளலாம் நல்ல டைப்பு தான். ஆனா என்ன கொஞ்சம் அப்பப்போ ரெண்டு பேரும் கடிச்சு வைப்பாவோ போல.
எனக்கா சாதாரணமாக சொல்லுதியோ அப்பப்போ கடிச்சு வைப்பாவோன்னு. எம்மாடி எனக்கு பயமாக இருக்குப்பா, கல்யாண நாள் அதுவுமா கடி வாங்க முடியுமா? ஆ அப்புறம் ஏக்கா பாத்தியலா, ரெண்டு பேருக்கும் பல்லு ஒரு டைப்பாக இருக்குது, சோடியாக இருப்பாக்குல போல.
பாவம் டி, அந்த ராணியக்கா ரொம்ப நல்ல குணம் டி. இப்பதானே நம்ம ஏரியாவுக்கு புதுசா வந்திருக்காவோ, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி இந்த மாதிரி கடிக்க கூடாதுன்னு சொல்லுவோன்னே. சோறு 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 எங்க போடுது?
ஏட்டி உன்னுடைய ஃபேன்ஸ்லாம் வரவோ போல, இந்த உன் டியூஷன் பிள்ளைலாம் வருதே.
ஏன் செல்லங்களா, கண்மணிகளா, தங்கமணிகளா, வாங்க வாங்க வாங்க. பிள்ளைகளையே காணுமேன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். அழகா என்னமோ வாங்கிட்டு வரத பிள்ளைகள் எனக்கு.
ஏல, நம்ம சேர்த்து வச்ச காசுல மிஸ்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச கிரீன் கலர்ல சாரி வாங்கியிருக்கோம். நீ மட்டும் தொட்டுட்டு இருக்காத, நீ வாங்கிட்டு வந்த நினைப்பாவ. மூணு பேர் கையும் அதுல படணும் பத்துக்கிடு.
ஏழை சப்பான் மண்டையா, மூணு பேரும் தானே வாங்கியிருக்கோம், அதை நம்ம இப்போவே சொல்லிடுவோம், ரொம்ப பயப்படாத.
Happy married life miss.
Thank you thank you என் செல்லங்களா, அழகு பிள்ளைகளா, என்ன வாங்கிட்டு வந்திருக்கியோ?
மிஸ், நாங்கள் மூணு பேரும் மூணு மாசமாக காசு சேர்த்தோம் மிஸ். உங்களுக்கு அழகான காஞ்சிபுரம் சேலை வாங்கியிருக்கோம், இதில் நீங்கள் தேவதை மாதிரி இருப்பியோ.
நன்றி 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 மக்களே. ஏ பாபு, பத்தியெல்லாம் என் டியூஷன் பிள்ளைகள் எனக்கு என்ன அளவா ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காவோன்னு, அருமையான சேலை. ரொம்ப ரொம்ப நன்றி பிள்ளைகளா.
மிஸ், நன்றிலாம் நமக்குள்ள வேண்டாம் மிஸ். கல்யாண பிஸில டியூஷனை மறந்துட்டீல. ஒழுங்கா டியூஷனுக்கு வந்துருங்க மிஸ், ரொம்ப நாள் ஆச்சு டியூஷன் போய். சரியா, ஒரு ஒரு வாரத்துல வந்துருங்க.
ஏழை சப்பான் மண்டையா, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்களே, அப்புறம் டீசன் வச்சிருந்தேன். சரியா, கவலைப்படாத.
சரி மிஸ், நாங்கள் போய் எல்லாம் வேலை ஒழுங்காக நடக்கான்னு பார்க்கோம். எங்களை மாதிரி ஆட்கள் இருந்தால் தான் வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். நாங்கள் போய் வேலையை பார்க்கோம்.
சரி சரி, நல்லா சாப்பிடுங்கண்ணே. ஆ, நல்லா சாப்பிட்டுட்டு விளையாடுங்க பிள்ளைகளா.
Okay miss.
ஏட்டி, இவனுங்க அன்பை காட்டுறதுல எனக்கே போட்டியா இருப்பானுங்க போலயே. இவனுங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் போல.
<laughs> போங்க பாப்பு, நீங்கள் வேற காமெடி பண்ணிக்கிட்டு.
எல்லாம் மிஸ் தேவதை மாதிரி இருக்காவோ, ஆனா மிஸ் அழகுக்கு அந்த அண்ணன் அழகு கம்மி பத்தியா?
இதை தானையா நான் முதல்ல இருந்தே சொன்னேன், யார் நம்பினியோ? சரி சரி, இப்போ இதெல்லாம் பேசினா நம்மளை அடிச்சு கிடிச்சு போட்டுருவோம். வாங்க நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
ஏங்க, நான் சொன்ன மாதிரியே மொய் நூறுரூவா வச்சுட்டேலா?
ஆமா, நூறு ரூபாய்க்கு மொய் வைக்காவோ, அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காத. ஆயிரம் ரூபாய் மொய் வச்சிருக்கேன். நமக்கு எவ்வளவு பழக்கம் அவங்க.
எனக்கு என்ன, ஏன் துட்டா போகுது? நூறுரூவாக்கு மொய் வச்சா போதாதான் மூணு பேர் தான் திங்க போகிறோம். எப்படியும் போங்க, என்னைக்கு தான் என் பேச்ச கேட்டிருக்கிறரு. திருமண வாழ்த்துக்கள் நெட்டவள்ளி பாபு, நல்லா சந்தோஷமா இருங்க, தீர்க்காயுசா இரி.
ரொம்ப thanks கீதாக்கா. ஏக்கா, இப்போ தான் உங்கள் மாமாலாம் வந்து gift கொடுத்துட்டு போகிறான்.
அவன் வேற இப்படி கொடுத்தானா? அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, இந்தம்மா மொய் வாங்கிக்கோ.
சரிக்கா சரிக்கா. ஏக்கா, நல்லா சாப்பிட்டு போங்கண்ணே. சுட சுட சாப்பாடு போட்டாவோ, எல்லாம் இருக்கு. பாயாசம், கேசரி, சாம்பார், வடை கடை எல்லாம் இருக்கு. நல்லா சாப்பிடுங்க.
ஆ அந்தா இப்போ சாப்பிடதாம்மா போகிறேன். தூக்குச்சட்டி பின்னாடி வச்சிருக்கேம்மா, அதில் நல்ல சாப்பாடு வாங்கிட்டு போனேன். எப்படியும் ரெண்டு மூணு நாளைக்கு வாங்கிக்கிடுவேன்.
<laughs> சுத்தம்.
ஆ சரி சரி சரி, போய் சீக்கிரம் சாப்பிடுங்கண்ணே.
வேகமாக நடங்க, ஆயிரம் ரூபாய் மொய் செஞ்சுருக்கோம். பெரிய தூக்குச்சட்டியாக தூக்கிட்டு வந்திருக்கலாம், சின்னதாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் சார். சரி, இந்த மணி பையிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லணும்.
ஏன் தான் இப்படி அலையுதாலோ கடவுளே கடவுளே.
ஆமாம், பேஜி குணம் குறை இல்லை. சரி, வேகமாக நடங்க, சோறு கீறு காலி ஆயிர போகுது. கேபி மேரிட் லைஃப் நெட்டவள்ளி.
ஐ, வடிவுக்கரசி பாட்டியும் தாத்தாவும் வந்திருக்காவோ. ஏ பாட்டி, சேலையில தான் ஜம்முன்னு இருக்கியோ. இனிமே அந்த துணியெல்லாம் போடாதீங்க, இந்த ப்ளூ கலர் அங்கியெல்லாம்.
<laughs> கல்யாணத்துக்கு மட்டும்தான் இப்படி, <laughs> மற்ற நேரம்லாம் அந்த ட்ரெஸ் தான். எந்த டைம் மொய் வாங்கிக்கோ.
ரொம்ப ரொம்ப thanks பாட்டி. நீங்கள் வருவீங்களோ இல்லையோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பரவாயில்ல வந்துட்டியோ. தாத்தா நல்லா இருக்காரா? உடம்பு சரியில்லாம ஏதாவது சரியாயிட்டாரா?
எல்லாம் நல்லா இருக்காவோ. சரிம்மா, நாங்க அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு கிளம்புறோன்னு.
சரி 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 பாட்டி, தாத்தாவை பார்த்து கூப்பிட்டு போங்கண்ணே.
ஏட்டி நெட்டவள்ளி, கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you பெருசு. பார்த்து போகிறோம்னு நல்லா சாப்பிட்டு போகிறோம். பாபு, எனக்கு இந்த தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப பிடிக்கும். நல்ல டைப் அது. பாட்டி இருக்காவளே சூப்பர் டைப்பு. குரல் தான் ஒரு காரம் முழுங்கின மாதிரி கரகரகரன்னு இருக்கும். ஆனால் நல்ல தங்கமான பாட்டி.
தெரியுமே, எனக்கு தான் தெரியுமே. உங்க ஊர்ல எல்லார்கிட்டையும் நான் தான் பழகிருக்கேன் டீ.
ஏ உமாக்கா, விமலாக்கா, லட்சுமி அக்கா, என்ன உங்கள் மாப்பிள்ளைலாம் வரலையே, நீங்கள் மட்டும் வந்திருக்கியோ? ஏன் என்னாச்சு?
மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டாவோட்டி, தாலி கெட்டுக்கு நின்னாவோ இப்போ போயிட்டாவோ. பரவாயில்லட்டி, நாங்க வந்துட்டோம்ல.
அப்படியா? சரி சரி, இப்போ மாப்பிள்ளைக்கெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு போங்கண்ணே. நல்லா சாப்பாடு கொடுங்க, நைட்டு வந்து சாப்பிட வச்சிருங்கக்கா.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுதோம். இந்த மொய் வாங்கிக்க. ஏட்டி மூணு பேரும் செட்டு சாரில சூப்பரா இருக்கியோட்டி, அக்கா தங்கச்சி மாதிரி. ஆமாக்கா ஆமாக்கா, நம்ம அதனால தானே நமக்கு நெட்டவள்ளி அம்மா எல்லாருக்கும் மேய்ச்சா வாங்கி கொடுத்தாவோ. சரி, அப்ப நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ சரிக்கா சரிக்கா. பாப்பு பாப்பு நமக்கு சீக்கிரம் சாப்பாடு போடுவாவளா?
<laughs> இருட்டி லூசு, கடைசியா சாப்பிட போவோம்.
எக்கா, இந்த மினி அக்கா கல்யாணத்துக்கு வரலையக்கா, எங்கக்கா போயிட்டாவோ?
ஆமாட்டி, அவ புருஷனுக்கு ஏதோ பாரின்ல மீட்டிங் ஆண்டி வெளிநாட்டுக்கு போயிருக்காவோ. ரொம்ப வருத்தப்பட்டா. அன்னைக்கே சொன்னா, வந்ததும் நீ பாப்பாளா ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வருவாளாம்.
அப்படியா? அதான் நான் ஆளை காணுமேன்னு நினச்சேன். சரிக்கா சரிக்கா.
மாலைலாம் நல்லா வாடாம கசங்காம பாத்துக்கன்னு டி, சாயந்தரம் வரைக்கும் மாலை வாடாம இருக்கணும்.
எம்மா டேடி இல்லைனா எங்கே போனாரு? அவர் ஒரு போட்டோ கூட எடுக்க வரல. அவரை கூப்பிடு பத்துக்க, எனக்கு அவர் ரொம்ப தேடுது.
அந்த அங்க நின்னுகிட்டு இருக்கார்ல, ஏனுங்கோ இங்க மேடைக்கு வாங்கோ.
வாரேன் வாரேன் இருமா.
ஏட்டி டேடி நைனா ரொம்ப வேலையா இருப்பாரு டி, எல்லாத்தையும் பார்க்கணும்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் ஏறி வந்துருவாரு. எக்கா கிஃப்ட் எல்லாம் அங்க வச்சிருக்கேன், மொய்யெல்லாம் இந்த ஹேண்ட்பேக்குள்ள இருக்குக்கா. எக்கா இதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கிட்டீங்களாக்கா? இப்போ இந்த என் மாப்பிள்ளையை கூட்டிட்டு வந்து நானும் அவளுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்லாக்கா. சரி பங்கஜம், அப்ப இதெல்லாம் நீ வச்சிரு, நான் இதுல உட்காந்துக்கிறேன்னு. மாப்பிள்ளை வந்துட்டாரா? ஏங்க நம்ம கிஃப்ட்டை கொடுத்துருவோமா?
ஆ சரி பங்கஜம், கொஞ்சம் லேட் ஆயிட்டு பத்துக்க.
எங்க இந்த பிள்ளைகளெல்லாம் எங்க இந்த மேடையில ஒரு போட்டோ எடுக்கலாம்ல?
ஏம்மா நான் கூப்பிட்டம்மா, அவளுகள் அங்கே விளையாடிட்டு இருக்காளுவோ. இந்த சப்பான் மண்டையன் அரவிந்த் சாமி இந்த சின்ன பயல்களெல்லாம் பிடிச்சி வச்சு ஏதோ கிண்டல் அடிச்சுட்டு கிடக்காளுவோ. நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டாளுவோ.
சரி சரி வாங்க நம்ம கொடுப்போம். நெட்டவள்ளி, இந்தாட்டி உன் கல்யாண பரிசு ஏதோ எங்களால முடிஞ்சது ஒரு கம்மல் வாங்கியிருக்கோம்.
ஏக்கா ரொம்ப சூப்பராக இருக்குக்கா, செம்மையாக இருக்குக்கா. ஏக்கா இந்த மாதிரி கம்மலே என்கிட்ட கிடையாதுக்கா. ஏக்கா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஏக்கா என்னக்கா நீங்கள் இப்படி வாங்கியிருக்கியோ, பாவம்க்கா, உங்களுக்கு ரொம்ப செலவுலாக்கா.
சீ அப்படிலாம் இல்லட்டி, நீ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி, என் கூட பிறக்காத தங்கச்சி தான் சரியா? இப்போதைக்கு இது பண்ணிருக்கோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு முடியும் போது வேற ஏதாட்டும் செய்தோன்னே. பங்கஜம் மனசு யாருக்கு வரும்? அவ மனசு தங்கம், அவளும் தங்கம், அவ பரிசும் தங்கம். <laughs> ரொம்ப புகழாதீங்க பாட்டி. ஏட்டி இந்த கமலை வாங்கிக்க.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஏக்கா நீங்கள் ரொம்ப நேரமாக அங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க, அந்த அண்ணனை கூட்டி போய் சாப்பாடு கொடுங்கண்ணே.
ஆ சரிட்டி சேட்டி, நான் கூட்டு போறேனே. நெட்டவள்ளி அம்மா, நான் போயிட்டு வரேனே, ஒரு சாப்பாடு கொடுக்கணும்ல. ஆ போயிட்டு வா பங்கஜம்.
பாபு பத்தியெல்லாம் அந்த அக்கா எம்மள என்ன பாசமாக இருக்காவோன்னு.
ஆமாட்டி ஆமாட்டி, பங்கஜாக்கா சூப்பர் டைப்பு, அவர் மனசு யாருக்கு வரும்?
என்னம்மா அப்பாவை கூப்பிட்டியா?
டேடி நைனா வா டேடி நைனா, நம்ம ஒரு குடும்ப போட்டோ எடுப்போம். உன்னை நான் காலையிலேருந்து பார்க்கவே இல்லை தெரியுமா? ஏன் இப்படி வேலை செஞ்சுட்டு கிடக்க?
அப்பா தானம்மா எல்லா வேலையும் பார்க்கணும், வேற யார் இருக்காவோ? சரி வா ஒரு போட்டோ எடுப்போம்.
ஏன் போட்டோக்காரண்ணே, இங்கே குடும்பமாக ஒரு போட்டோ எடுங்க பார்ப்போம்.
நெட்டவள்ளிமா, மத்தவங்கெல்லாம் போட்டோ எடுத்தாவளா?
எல்லாரும் மொய்யி கிஃப்ட் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துகிட்டு தான் போனாங்க டேடி நைனா, நீ மட்டும் தான் வரல. சரி நேராக நில்லு, அவரு போட்டோ எடுக்க போகிறாரு. என் கல்யாணத்துக்கு வந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல வயிறார சாப்பிட்டுட்டு போங்க, மனசார வாழ்த்திட்டு போங்க. இது கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அடுத்தது நானும் இந்த பாபு கிட்ட மாட்டிக்கிட்டு என்னென்ன முழிக்க போகிறேன்னா, இல்லை என்கிட்ட பாபு மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாருன்னு தெரியல. எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நாங்கள் கிளம்புதோம். பாய்.
பாய்.